I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். உங்கள் SSSKL channel சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சிருக்கேன். சரி, இன்றைக்கி கெஸ்ஸிங்கு போகலாம். இன்றைக்கி கெஸ்ஸிங்கு மேட்ச் ஆகிருக்கு, அதனால் இன்றைக்கி கெஸ்ஸிங் போடுறேன். இதில் டெய்லி சார்ட்டு, இதில் ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிறத பாருங்கள். அது ரெண்டு நம்பரையும் ப்ளஸ் பண்ணணும். ப்ளஸ் பண்ணி அது வர number direct number, power number. ஃபஸ்ட்டில் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 7 4 728 408ல் first number 7, A board number 4. ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 11 வரும். ஆல் போர்டில் 1 இல்லைன்னா 6. அடுத்த நாள் பாருங்கள் 110. இதில் 2 போர்டு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தது 331 110. ரிசல்ட்டில் first number 3, A board number 1. ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணோம்னா 4 வரும். 4 இல்லை 9 அடுத்த நாள் வரணும். அடுத்த நாள் 969, 2 போர்டு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தது 654 969. இதில் 6ஐயும் 9ஐயும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 15ன்னு வரும். லாஸ்ட் நம்பர் 5 எடுத்துக்கிறோம். 5க்கு பவர் 0. அடுத்த நாள் ரிசல்ட்டு 857, பி போர்டில் 5 பாஸ். அதுக்கு அடுத்தது first number 8, A board number 8. Plus பண்ணால் 16 தான் வரும். ஆல் போர்டில் அடுத்த நாள் 6 இல்லை 1, 2 போர்டில் பாஸ் ஆகிருக்கும். 651.
அதுக்கு அடுத்தது 9 6 ப்ளஸ் பண்ணால் 15ன்னு வரும். அதுக்கு அடுத்த நாள் 5 இல்லை 0 எடுக்கணும். நேற்று ரிசல்ட், இன்றைக்கி ரிசல்ட்டு வந்து 251, பி போர்டில் 5 பாஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 283 251இல் ஃபஸ்ட் நம்பரும் 2, ஏ போர்டு நம்பர் 2, 2 2 ப்ளஸ் பண்ண 4, 4 இல்லை 9 நாளைக்கு வரணும். இதில் தெளிவாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 4 9, ஃபஸ்ட்டு 7 4 ப்ளஸ் பண்ணும்போது 11, 1 டைரெக்டாக பி போர்டில் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது 3 1 ப்ளஸ் பண்ண 4, 4க்கு பவர் 9 சி போர்டில் இருக்குது. 6 9 ப்ளஸ் பண்ணால் 15ன்னு வரும். பி போர்டில் 5 டைரெக்டாக வந்திருக்கு. 8 8 ப்ளஸ் பண்ணால் 16ன்னு வரும். சி போர்டில் பவரில் 1 வந்திருக்கு. 9 6 15, 5 டைரெக்டாக பி போர்டில் வந்திருக்கு. அப்போ 2 2 4, 4க்கு பவர் 9 சி போர்டில் வரணும். இல்லை ஆல் போர்டில் 4 9 வரணும். இதில் 4 9, ஆல் போர்டு 4 9. இதுதான் சார்ட்டு. ஆல் போர்டு 4 9. கீழே கணக்கு போட்டதுக்கு 2 + 2 4ன்னு போட்டிருப்பேன். 4க்கு பவர் 9. இப்போ ஒரு நம்பரு ரெகுலர் சார்ட்டில் 4 9 அப்படின்ற நம்பரு எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா பாருங்கள். இதில் மாத சார்ட்டு, இதில் பிப்ரவரி மாதத்தில் ஃபஸ்ட்டு 2 கட்டம் போட்டிருப்பேன். 8 5 5 7. அந்த 4 நம்பரும் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 857ன்னு பாக்ஸ்லேயே வந்திருக்கும். அதுக்கடுத்து மார்ச்சில் 1 கீழே 6 5 மார்க் பண்ணியிருப்பேன். அதில் 1க்கு பக்கத்தில் இருக்கிற 0வை மறைச்சிருப்பேன். அதில் 0 5 தான் இது, அதை மறைச்சிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 165 651 வந்திருக்கும்.
இப்போ 21 கீழே ஒரு நம்பரை மறைச்சிருப்பேன், அதில் 0 தான், அது 5. அப்போ இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு 251 பாக்ஸில் வந்திருக்கும். இப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த கணக்குப்படி 4 6 2 7 இந்த நம்பரில் தான் நம்பர் வரணும். நம்ம இப்போ 4 9லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்னு எடுத்தோம். இதில் கணக்குப்படி பார்த்தா 4 இருக்குது. இப்போ நாளைக்கு 467 462 இந்த ரெண்டு நம்பர் பாக்ஸில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நான் முழுசாக இந்த நம்பர்லாம் வரும் அப்படின்னு 4 6 சென்ட்ரல் இருக்கிற நம்பர் தான் சென்டராக வருதுன்றதுனால ஆல் போல் எடுத்துருக்கிறேன். இதில் 462 64 46 நாளைக்கு வரலாம். அதில் 462 672 467 427 463 423 அப்படின்னு எடுத்துருக்கேன். இது பாக்ஸ் நம்பரு. இதில் பாக்ஸ்லாம் போடலை. ஆல் பாக்ஸ் இது 6 நம்பரும் பாக்ஸில் தான் வரும். நான் இப்படி வரும் அப்படின்னு எடுத்துருக்கிறேன். இதில் நீங்கள் நல்லா எடுத்தோம்னா இந்த ரெண்டு நம்பர் மட்டும் எடுத்துக்கலாம். அப்படின்னு பார்த்தா 46ன்னு வருது. 462 467 மெயினாக நம்பர் எடுத்துக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அதில் 6 1ன்ற ஒரு நம்பர் எடுத்துருக்கிறேன், 7 2ன்ற ஒரு நம்பரும் எடுத்துருக்கிறேன். அதனால தான் இந்த நம்பரில் வரும் அப்படின்னு 7 2 6 4 46க்கு 7 2 வச்சு பேரில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சந்திப்போம். இன்று ஒரு உங்களுக்கு இந்த கெஸ்ஸிங் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வெற்றியோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.